வணக்கம் மட்டைப்பட்ட நேயர்களே, ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த எப்போவுமே இந்த ரிவ்யூக்கு எப்படி சொல்லுவோம்னு உங்களுக்கே தெரியும். அது மாதிரி நான் பண்ணிடுறேன். கிரிக்கெட் ரிவ்யூ தான். என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சோகத்தில் இருப்பீங்க. சோகம்லாம் இல்லை, சில சில என்ன தெரிஞ்சிக்கூடிய விஷயங்கள் தான் இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறது. இந்தியாவும் டெஸ்ட் கிரிக்கெட்டும், அதுதான் இப்போ டைட்டில் நம்ம பேச போகிறது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வீடியோவை முடிஞ்ச வரையும் லிங்கை வந்து ஸ்டேட்டஸ் அமைங்க. சரி, ஓகே. என்னப்பா இந்தியன் டெஸ்ட் மேட்ச்சு அதானே பார்க்க போகிறேன், அதான் தெரிஞ்சு போச்சு, தோற்று போச்சு அப்படி தான் சொல்ல வரீங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டு இருக்கேன். எப்போன்னா கௌதம் கம்பீரை நம்ம கோச்சரை வந்து இந்தியன் டீமோட கோச்சாக அப்பாயின்மெண்ட் பண்ணதுலேருந்து ஒரே ஒரு ஐபிஎல் மேட்ச் வின் பண்ணி கொடுத்ததுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு பதவி கொடுத்ததுக்கு உதாரணம் சொல்ல போனால் எது இல்லை சொல்லலாம். நான் ஏற்கனவே குரங்கையில் பூமாலன்னா, இப்போ அதையும் தாண்டி காட்டமாக ஒரு விமர்சனம் சொன்னால் என்ன இல்லை சொல்லலாம், புதுசாக வாங்கின செருப்பு எத்துமே நாய்கிட்ட குத்த மாதிரி குத்துருக்காங்க தான் சொல்ல முடியும். எப்படி புது செருப்பு எத்துமே நாய்கிட்ட குத்தா என்ன பண்ணும், கட்சி குதறி வைக்கல. அது மாதிரி தான் அழகான ஒரு இந்தியன் டீம் வந்து ஒரு ஒரு காலத்தில் எப்படி இருந்து வேர்ல்டு கப் அடிச்சப்பெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பெருசாக ரேங்கிங்லாம் கிடையாது. ஆனால் சமீப காலங்களில் வந்து எல்லா ஃபார்மேட்லையுமே T twenty, one day, test மூணுத்துலேயுமே வந்து ஃபஸ்ட் ரேங்க் வந்திருக்கக்கூடிய ஒரு இந்தியன் டீமை அவ்வளோ உலக உலக கிரிக்கெட் ஜாம்பவான்கள்லாம் வந்து பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு டீம் எடுத்துகிட்டு போயிட்டு கம்பீர்ன்ற ஒரு மொக்க கோச்சரிட குத்தா என்னங்க நடக்கும்? கொஞ்சமாவது ஒரு இது பிசிசிஐ வந்து இது உணர வேண்டிய நேரம். இது பிசிசிஐக்கு வந்து ஒரு என்ன கான்செப்டை பண்ணுறாங்கன்னே தெரியல. இது ஸோ ஒரு ஒஸ்டான இது ஒரு தருணம் இது சொல்லப்போனால், சரிங்களா? இது வந்து பிசிசிஐ வந்து ரொம்ப இது மூச்சுக்கு வேண்டிய நேரம். கோச்சர் வந்து கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டும், சரிங்களா? ஒரு இதுக்கு முன்னாடி இந்த டிராவிடு என்ன மாதிரியான கோச்சர், அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கேரி கிருஷ்ணன் ஆகட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒண்டர்ஃபுல் ஒருத்தான பிளேயராக இருந்து சாதிச்சிருக்காங்க. கம்பீர் என்ன பிளேயராக சாதிச்சிருக்காரு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லை அவர் கேப்டன்சி ஏதாவது பண்ணியிருக்காரா? அவர் வந்து பிளேயராகவே வந்து கிரவுண்டில் ஆட தெரியாதுங்க. அவர் சிரிக்கவே மாட்டாருங்க. சும்மானா எதிர் டீம் போய் சண்டை போட்டு இருப்பார், நம்ம டீமுக்குள்ளே இருக்கவங்கள சண்டை போடுவார், முறைப்பார், இதுதான் அவருக்கு தெரியும். அவர் போய் கோச்சா யாராவது கொடுப்பாங்களா? இது வந்து ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். கம்பீர் இந்தியன் டீமில் நீடிச்சால் கோச்சராக பெரிய பெரிய தோல்விகளை இந்திய அணி பார்த்து ஆக வேண்டியதாக நடக்கும், வேறு வழியே கிடையாது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோலி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிங் கோலி, ரன் மிஷின்லாம் சொல்லுவாங்க. சொல்லப்போனால் வந்து இவருக்கும் கம்பீருக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் ஆகாது வச்சுங்களேன். ஸோ இவரோட ப்ளே வந்து இவர் ப்ளே பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒரு விஷயம் வந்து அதாவது நம்மளாம் வந்து கோலி அளவுக்கு பெரிய பிளேயர் கிடையாது, இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், ஐயோ இப்படி ஆடாதையா, இந்த இதான் உங்களுக்கு வீக்னஸ், இங்கே அவுட் பண்ணுறானுங்கன்ட்டு. அந்த மாதிரியே திருப்பி திருப்பி ஆடி ஒரு ஒரு சீரீஸில் ஒரே மாதிரி அதிகப்படி அவுட் ஆன ஒரே பிளேயர் இவர் தான். வரலாற்று சாதனை இது கோலி பண்ணியிருக்காரு. ஸோ கோலி வந்து ஒன்று அவர் அவரை கரெக்ஷன் பண்ணி ஆடணும், இல்லைன்னா ரிட்டையர் ஆகிட்டு வெளியே போயிடலாம். ஆனால் அவர் ஒரு நல்ல ரேஞ்சில் நல்ல ஒரு பேரில் இருக்கணும், அந்த பேரோட போயிடலாம். அசிங்கப்பட்டு போகிறதோடய அவராகவே ரிட்டையர் ஆகிட்டு போகிறது நல்லது. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்தியன் டீம் வந்து இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் முழுக்க முழுக்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு அடிக்டாக இருக்க மாதிரி தான் இருக்கிறாங்க பிளேயர்ஸ் எல்லாமே. இவங்களை வந்து அழகாக மோல்டு பண்ண வேண்டியது வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு கோச்சோட வேலை, சரிங்களா? ஒரு மோட்டிவேட் பண்ணணும், அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஐடியாஸ்லாம் கேம் ஐடியாஸ்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இது வந்து கம்பீருக்கு சத்தியமாக முடியாது, தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை தெரிஞ்சுங்க. குறிப்பாக திருப்பி நீங்கள் டிராவிடே இன்வைட் பண்ணால் கூட ஓகே தான். பிசி பிசிசிஐ வந்து திருப்பி டிராவிடே வந்து கோச்சை அப்பாயின்மெண்ட் பண்ணாலும் பெஸ்ட்டு தான் என்ன கேட்டால். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ இந்தியன் டீம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இந்த இந்த சீரீஸில் ஓரளவுக்கு சொல்லப்போனால் பெஸ்ட் அப்படின்னு சொல்லப்போனால் பும்ரா, பண்ட் இவங்க ரெண்டு பேருமே வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இன்னும் வந்து நம்ம நிதிஷ் ரெட்டிங்களா ஒரு புதுசாக வந்து ஒரு ஆல்ரவுண்டர் உதயமாயிருக்கார் இந்த சீரீஸில் சொல்லலாம். இந்த ஒரு மூணு பேரோட இது மட்டும் தான் சொல்கிற மாதிரி இருந்தது தவிர இந்த சீரீஸில் இது எல்லாரோடதுமே வந்து வேஸ்ட்டு தான் சொல்ல முடியும். என்னால் இதுக்கு வந்து எல்லாருமே ஒர்த்தபிள் பிளேயர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. பட் இதுக்கு வந்து கோச்சோட ஸ்பீச், அதாவது பிச்சு எப்படி இருக்குது, இல்லை இந்த கண்டிஷனில் எப்படி ஆடணும், சிம்பிள் நம்மளே சொல்கிறோம். நம்ம எனக்கெல்லாம் நானும் ஆஸ்திரேலியா போயிருக்கேன்னா, இல்லை வந்து நான் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஆடிருக்கேன்னா கண்டினியூவாக அவங்க ஃபுல்லாக பவுன்ஸ் பால் யூஸ் பண்ணோம்னா அதை எடுக்க ஆடாதீங்க. இதே மாதிரி செனரி வரும்போது Sachin Tendulkar two forty one எப்படி வச்சிருக்காரு, இதே ஆஸ்திரேலியாவில் அவுட் சைடு பாலோ பவுன்ஸ் பாலோ தொட விடல அவர், ஒன்லி ஸ்டிக்கு ஒரு பால் மட்டும் அவ்வளோதான். இது இது நமக்கு சொல்லும்போது இதை கோச் சொல்ல தெரியாதா, இப்படி தான் ஆடணும், இது வந்து அவருக்கு கைட் பண்ண தெரியாதா? சரிங்களா? ஸோ அவ்வளோதான் சொல்ல முடியும். இது பிசிசிஐ மாற வேண்டிய டைம் என்ன கேட்டால், இதுக்கு அதாவது மாற வேண்டியதுதான் ஆளை மாற்ற வேண்டிய டைம், சரிங்களா? இவங்க அப்படியே பரவாயில்ல பரவாயில்ல கம்பீர்னா இந்தியா அணின்றது இப்போ ஆல்ரெடி டெஸ்ட்டில் ரேங்கிங் இறங்கியாச்சு. இப்போ அடுத்து ஓடிஐலையும் டி டுவெண்ட்டிலையும் இருக்க ஒன்றா நம்பர் ரேங்கை கண்டிப்பாக இழக்க நேரிடும். இது உண்மை. நன்றி, வணக்கம்.